நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு நண்பர் வருண் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். நண்பா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நலமா?
நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு விஜயோட மாநாட்டை பத்தி எல்லாருமே பேசிட்டாங்க. நாம என்ன பேச போறோம் அப்படின்னா, அடுத்து வெளியாக போற அவருடைய ஜனநாயகன் படத்தோட கதையை பத்தி பேச போறோம். அந்த படத்தோட கதைக்காகவும் அந்த படத்தோட வெற்றிக்காகவும் விஜய் என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை சொல்லுங்க. இப்ப விஜய் வந்து கவினோட ஆணவ படுகொலைய கண்டிக்கவே இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஏன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, டைரக்டா கேட்டீங்க அப்படின்னா மதுரையில போயிட்டு பேசுறாரு. மதுரையில இருக்க பெரும்பான்மையான சமூகத்தை பகைச்சிக்க வேணாம், அதை வந்து அப்படியே கடந்து போயிட்டா நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய ஓட்டு வந்து பறி போயிடும் அப்படிங்கறதுனால கடந்து போயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேல அதுல பெருசாவும் நான் சொல்ல விரும்பல. மூஞ்சில அடிச்ச மாதிரி இதுதான் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதுவும் ஒரு காரணம் தான்.
ஆமா.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். மதுரையில போய் பேசுறாரு. மதுரையில கவினை ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித் சார்ந்திருக்கின்ற முக்குலத்தோர் சமூகம் வந்து ரொம்ப செறிவா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
அப்ப அந்த இடத்துக்கு போய் இந்த ஜாதி ஆணவ படுகொலையை கண்டிச்சா அந்த சமூகத்தை பகைச்சிக்கிற மாதிரி ஆயிடும். அதே நேரத்துல அந்த சமூக மக்களோட வாக்கு வங்கியில ஏதாச்சும் சரிவு ஏற்படும் அப்படிங்கிற வாக்கு வங்கி அரசியல் ஒரு பக்கம்.
ஆமா.
இன்னொரு பக்கம் அதிமுகவோட தென் மாவட்டங்களின் பலமாக இருக்கக்கூடிய அந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கி அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அது ஸ்ட்ரென்த். அது வந்து இப்ப செதறி கிடக்குது. அதை தாம் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் மௌனமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு காரணங்கள் இல்லாம மூன்றாவதா இன்னொரு காரணமும் இருக்கு. அது என்னன்னா, அவருடைய மார்க்கெட் உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு பாக்குறாரு.
என்ன? ம், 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 ம்.
நான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி நம்ம கேப்ரியல் இருக்காருல்ல, அவரை வந்து பேட்டி எடுத்தேன்.
கேப்ரியல் தேவதாஸ்.
விஜயோட ஃபுல் ஸ்பீச்சையும் ஃபுல்லா டீகோடிங் பண்ணி பேசியிருந்தேன். அதுல வந்து கவினோட ஆணவ படுகொலைய விஜய் ஏன் கண்டிக்கல அப்படின்னு கேட்டதுக்கு அவரு அழகா ஒரு பதில் சொன்னார். விஜய் இன்னும் தன்னை நடிகராத்தான் பாக்குறாரு, அவர் வந்து தன்னை ஒரு பொலிட்டீஷியனா பார்க்கவே இல்லை. அந்த மாநாடே கூட பாத்தீங்கன்னா அவருடைய படத்தோட ஆடியோ லான்ச் மாதிரி தான் நடந்துச்சு. நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா புரியும். அந்த மாநாட்டுக்குன்னு ஒரு சிறப்பு பாட்டை போட்டு அந்த பாட்டை விஜயே பாடி மேடையில அந்த பாட்டை வெளியிடும் போது இந்த பாடலை பாடியது உங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிதான் அந்த பாட்டை போட்டாங்க.
ம், ம், ம்.
அந்த பாட்டை போட்டுட்டு தான் அவர் ரேம்ப் வாக்லாம் பண்ணாரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி தான் இருந்துச்சு. மேடையில நாட்டுப்புற இசைகளை வந்து வாசிக்கிறாங்க.
ஆமா.
அதுலயும் கூட விஜயோட சினிமா பாட்டு தான். விஜய் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய படங்கள்ல அவர் வந்து பாடிய அந்த கருத்துள்ள பாடல்கள் அப்படின்னு இருக்கும்ல, அரசியல் கருத்துக்கள் இருக்கிற, புரட்சிகர கருத்துக்கள் இருக்கிற பாடல் வரிகளை அப்படியே கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டு அதை ஒரு பாடலா வெளியிட்டு அவர் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு.
ம் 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 ம்
ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதை ஒரு பட வெளியீட்டு விழாவாகவும் இசை வெளியீட்டு விழாவாகவும் தான் நடத்தினார். அந்த மேடையில விஜய் வந்து ஒரு பொலிட்டீஷியனா நடந்துக்கல, ஒரு நடிகரா தான் நடந்துகிட்டாரு அப்படின்னு கேப்ரியல் சொன்னாரு. எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, யாரோ ஒரு ஹாலிவுட் டைரக்டர், எனக்கு பேர் மறந்து போச்சு.
ஆர்சன் வெல் சிட்டிசன் can அப்படிங்கிற படம்.
அப்படியா, சிறப்பு, பாத்தீங்களா?
நான் அந்த இன்டர்வியூ பார்த்தேன், அதனால தான் சொல்றேன்.
அப்ப அந்த டைரக்டர் சொன்னதா ஒரு கருத்து சொன்னார். ஒரு நல்ல நடிகர் தன்னுடைய ஆடியன்ஸை பிரேக் பண்ற மாதிரி எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியும் செய்ய மாட்டார். அப்படி செஞ்சாருன்னா அவருடைய மார்க்கெட் போயிரும் அப்படின்னு சொன்னார். அதாவது இப்ப நீங்க ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்றீங்க, அந்த கருத்தால உங்களுடைய ஆடியன்ஸ் வந்து ரெண்டு குரூப்பா பிரிஞ்சிடக்கூடாது.
சரி. ம்.
இப்ப ஆடியன்ஸ்ல எல்லா தரப்பு மக்களும் இருப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டு ஆடியன்ஸே எடுத்துக்கிட்டா விஜயோட ரசிகர்கள் திமுகவுல இருப்பான், அதிமுகவுல இருப்பான், நாம் தமிழர்ல இருப்பான், எல்லா கட்சியிலையும் இருப்பான். விஜய் வந்து ஏதாச்சும் அரசியல் சார்ந்து ஒரு கருத்தை சொல்லிட்டாருன்னு வைங்க, இதனால அந்த ஆடியன்ஸுக்கு மத்தியில ஒரு பிளவு வந்துரும். நீ என் கட்சியை பத்தி பேசிட்டியா, நான் வந்து அடுத்து உன் படத்தை பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வெஞ்சன்ஸ் அடிப்படையில ஒரு முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா இருக்கு.
அப்படி எடுத்துட்டானா அந்த படத்தோட மார்க்கெட்டிங் வந்து குறைஞ்சிரும். கரெக்டா? இத மனசுல வச்சுக்கிட்டு தான் விஜய் அவர்கள் இந்த கவினோட ஆணவ படுகொலையை கண்டிக்கல, எந்த ஒரு கருத்தும் சொல்லல அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அது சரியா தான் பட்டுச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நானும் அதான் நினைக்கிறேன். இதுல என்ன வந்து முரண்படுறதுக்கு இருக்கு?
ம்
நீங்க அவர் சொன்ன மாதிரி வந்து நடிகர் அப்படின்னு கூட போக தேவையில்ல. ஒரு பிசினஸ் மேன் ஒரு கடை வச்சிருக்காருன்னு வச்சுக்கோ, அண்ணாச்சி கடை வச்சிருக்காரு. அங்க வந்து அண்ணாச்சிக்கு ரொம்ப பிடிச்சவங்க மட்டும்தான் வாங்கணும்னு நினைப்பாரு. அந்த தெருவே வந்து எல்லாருமே எல்லார் வீட்லயுமே அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகணும்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு லாஜிக்காக தான் நான் வந்து பாக்குறேன். ஏன்னா இவர் வந்து தன்னை இன்னொரு ஆக்டரா வந்து வச்சிருக்காரு, அது ஒரு சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காரு. தேர்தலுக்கு அப்புறம் வந்து தொடர்ந்து ஒரு ஆக்டிங் அப்படின்னு போனாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான ஒரு நியாயமும் அவர் வந்து கற்பிப்பார். மக்கள் கூட நான் வந்து தொடர்ந்து தொடர்புலேயே இருக்கணும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நாள் எனக்கு சோறு போட்டது இந்த சினிமா தான், இந்த சினிமாக்கும் நான் திருப்பியும் எதாவது செய்யணும்னு பாக்குறேன். அது மட்டும் இல்லாமல் சினிமா மூலியமா மக்கள்கிட்ட வந்து நான் போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா எம்ஜிஆர் அவருக்கு இருந்த மாசு சினிமா மூலியமா தான் வந்துச்சு.
ம்
அதே மாதிரி உங்க தளபதி விஜய் நானும் வந்து சினிமா மூலியமா தான் உங்களோட வீட்டுக்குள்ள ஏற்கனவே வந்த மாதிரி உங்க வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால அரசியலையும் வந்துட்டு சினிமா மூலியமாவும் சொன்னோம் அப்படின்னா இந்த ஊடகத்தை நான் வந்து சரியா பயன்படுத்திக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த சினிமா பாக்குறாங்க. அதனால இந்த சினிமா மூலியமாவும் தொடர்ந்து தவெக கட்சியின் கொள்கைகள் நான் சொல்லிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அவங்க ரசிகர்கள்லாம் வேணாம்னு சொல்ல போறாங்களா?
ம்
அரசியல்வாதி விஜய் அப்படிங்கிறதோட ஆக்டர் விஜய் தான் வந்து எல்லாருமே, நீங்க நானும் எல்லாருமே விரும்புவோம். அதுல அவருக்கு மேல இருக்கிற வந்து வெறுப்புன்னு இருக்காரு, அவரை பார்த்து நம்ம எல்லாருமே என்டர்டைன் ஆயிருப்போம். அப்படி அவர் வராருன்ற பட்சத்துல யாரும் வேணாம்னு சொல்ல போறது இல்லையே. குறிப்பா கோலிவுட் இன்னைக்கு நீங்க படம் ஓடுதோ இல்லையோ, பெரும்பான்மையா வியாபாரம் அப்படின்னு ஆகிறதுக்கான ஒரு குதிரையா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் விஜய் இருக்காரு. அதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. அப்படி இருக்கிறப்ப கோலிவுட்ல ப்ரொடியூசர்ஸும் ரொம்ப சந்தோஷம் தான் படுவாங்க. ஸோ எதுக்கு நம்ம பின்னாடி கண்டிப்பா நடிக்க போறோம் அப்படிங்கிறத வந்து மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில நம்ம போயிட்டு ஒரு படம்ன்ற விஷயம் நடிக்கும் போது ஆஃப்டர் ஆல் இந்த எண்ட் it's business. அந்த பிஸ்னஸை நம்ம ஏன் வந்து செதற விடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்த மாதிரி வந்து யோசிச்சு பேசுறாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு சம்பாரிச்சிட்டேன், எனக்கு இன்னைக்கு இருக்கிற பணம், பேர், புகழ் எல்லாத்தையும் கொடுத்தது நீங்க தான், இனி உங்களுக்காக மட்டும்தான் நான் வந்து உழைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசியலுக்கு வந்தாரு. ஆனா வந்த பிறகும் தன்னுடைய படத்தோட லாப நஷ்ட கணக்குகளை மனசுல வச்சுட்டு தான் இயங்குறாரு அப்படின்னா இவர் எப்படி உண்மையான ஒரு அரசியல் தலைவரா இருக்க முடியும்? மக்களுக்கு எப்படி உண்மையான ஒரு சேவையை செய்ய முடியும்? நான் இன்னொரு கேள்வியும் இது கூட சேர்த்தே கேட்கிறேன்.
ம் ம்
இப்ப ஆணவ படுகொலை அப்படிங்கிறது மற்ற கொலைகள் மாதிரி கிடையாது, அது வந்து ஒரு சமூக சீர்கேடு. இப்ப விஜயே வந்து அந்த மாநாட்டுக்காக ஒரு பாடல் வெளியிட்டாரு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பாட்டுல விஜயே தன்னுடைய குரலால ஒரு வரிய பாடி இருப்பாரு.
ம் ம்
நீங்க வேணும்னா எடுத்து பாருங்க.
ம் ம்
சாதி என்னும் சாக்கடை ஆறாக ஓடுதம்மா, போதா குறைக்கு மதவாதம் தலை தூக்குதம்மா அப்படிங்கிறாரு. அப்ப அந்த சாதி என்னும் சாக்கடையில், மன்னிக்கணும், ஆறில் முழுகி முத்தெடுத்து அது கொடுத்த ஆணவத்தில் ஒரு அப்பாவி பையனை ஆணவ படுகொலை செஞ்சிருக்கிறான் சுர்ஜித் அப்படிங்கிற ஒரு பையன். இந்த ஆணவ படுகொலைய கண்டிக்கிறதுல உங்களுக்கு என்ன சார் தயக்கம்? நீங்க பாடினதுக்கும் உங்களோட செயல்பாடுக்கும் தொடர்பே இல்லையே.
ஸோ பாடினா வந்து பாடினா மாதிரி பார்த்தீங்கன்னா பாட்டில் கருத்தை வச்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு போயிடலாம். அதை தாண்டி பேசினா உங்களுக்கு பிரச்சனையாச்சு. ஏன்னா மதுரையில நீங்க நிர்வாகிகளை உட்கார வச்சிருக்கீங்க தெரியுமா ஸ்டேஜ்ல, அதுல இருக்கவங்களே சில பேர் அந்த சமூகமா இருந்தா அவங்களுக்கு ஒரு முக சுளிப்பு ஏற்பட்டுச்சுன்னா, இவ்வளவு பெரிய க்ரௌடு வேற திறந்திருக்கு, இந்த நேரத்தில் திரண்டிருக்கிற அந்த க்ரௌட்லேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க, அங்க வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருமோ அப்படின்னு ஒரு பயந்துருக்கலாம். அப்படி ஒரு பார்வையும் இருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய க்ரௌட்ல வந்து ரசிகர்கள்ன்ற மனப்பான்மையில ஏற்கனவே அவங்களை வந்து கட்டுப்படுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படி ஏறி வந்தாங்க அப்படிங்கிற நீங்க வந்து பாத்தீங்க, அதுக்கப்புறம் எங்கெல்லாம் ஏறி உட்கார்ந்துக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் எடுத்துட்டு போனது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே பல பேர் உள்ள இருப்பான். எல்லாருமே விஜய் கட்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொண்டரா தவெக தொண்டரா வந்து எல்லாருமே அந்த சிவப்பு மஞ்சள் துண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த வார்த்தையை சொன்னோன்னு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா ஸ்பிளிட் ஆயிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்திருக்கும். ஸோ அதனால பாட்டுல வச்ச கருத்தை வந்து தைரியமா அவரால் பேச முடியல. ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு தைரியம் இருந்து எடப்பாடி பழனிசாமி பேரே சொல்லாம இப்போ எம்ஜிஆர் கட்சி யார்கிட்ட இருக்குன்னு அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லாம மோடியும் பிஜேபியும் RSS தான் என்னோட கொள்கை எதிரின்னு சொல்றதுக்கு இருந்த தைரியம் இந்த விஷயத்துல இல்லை அப்படின்னா வந்து நீங்க உங்களுடைய பெரிய நபரா வந்து அதிகாரத்துல இருக்கவங்க வந்து ஈஸியா எதிர்த்துட்டு போயிடலாம். பட் இந்த மாதிரி சென்சிட்டிவ் சோசியல் இஷ்யூஸை யார் சரியா வந்து கையாளுறாங்களோ அவங்க வந்து ஒரு சிறந்த தேர்ந்த அரசியல்வாதியா இருப்பாங்க. அவங்களாலதான் சமூகத்துக்கு வந்து தொடர்ந்து வந்து பணி செய்ய முடியும். இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல வந்து ஒரு நிலையினை எடுத்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா, நீ என்ன தப்பா எடுத்தாலும் பரவாயில்ல, நியாயத்தின் பக்கம் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லணும். அதற்கான ஒரு பயிற்சி அப்படிங்கிறதுக்கு இன்னும் அவர் வந்து பெறவே இல்லை. இப்பதான் அவர் வந்து வெளில வந்திருக்காரு. இன்ஃபேக்ட் அவர் வந்து அந்த பேசிட்டு போயிருக்கிற அந்த ஸ்பீச்சே அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அடுத்த நாள் காலைல இல்லை மதியானம் போட்டு பார்த்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பேசியிருக்கவே அப்படின்னு அவரே நினைச்சிருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சாட்டிஸ்ஃபைடா நம்ம வந்து மாநாடு நடத்தி முடிச்சிட்டோம், அரசியல் மயப்படுத்திட்டோம், ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்ன்ற பார்வையில் தான் இருக்கும். இது ஆனா ஒரு வெறும் ஒரு நுட்புணி அரசியல், நுட்புள்ள அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தெரியவே இல்லை.
நுனிப்புல் அரசியல்.
நுனிப்புள்ள அரசியல் அப்படின்றவருக்கு தெரியவே இல்லை. அதனால வந்து இதுவே அவருக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். இன்ஃபேக்ட் இதை வந்து தவிர்க்கிறதுக்கு அவங்க கூட இருக்கவங்க தான் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட அவருக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. உணர்ச்சி வசப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா, ஆமா நம்ம தான் சென்னையில வந்து அஜித் குமாருக்காக ஒரு மீட்டிங் போட்டோமே, அதே மாதிரி கவினோட வீட்டை போயிட்டு வந்து பார்த்தோமே, அதே மாதிரி நம்ம வந்து ஏன் இதை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உணர்ச்சி புலம்புல கூட வந்து பேசியிருக்கலாம்.
ம் ம்
ஆனா கூட இருக்கவங்க எல்லாம் வந்து இதை தவிர்த்துருங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க.
ம்
எழுதி கொடுத்தவங்க சினிமாவா வந்து மசாலாவான ஒரு டைலாக் தான் எழுதி கொடுத்தாலும் முடிஞ்ச அளவுக்கு விஜயை வந்து பிரச்சனையில மாட்ட விடாம வந்து காப்பாத்திருக்காங்க.
ம்
இதை வந்து நீங்க பேசுனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தேர்ந்த அரசியல்வாதியா இருக்காரு. இப்ப வந்து திமுகலயும் அந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து இல்லை. திமுகலயே வந்து அவங்களுக்கு ஒரு பேச்சாளர், ஒரு பெரிய தலைவராகவும் இருக்காங்கன்னு சொன்னா கனிமொழி சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு அரசியலாவும் காமெடியாவும் இருந்தாலும் நாடார்கள் சங்க மாநாட்டுக்கே போயிட்டு நம்ம அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஒரு தைரியமாவது இருக்கு.
கரெக்ட் கரெக்ட்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களை சொல்லலாம். இப்ப பேச்சு அப்படின்னா வந்து நிறைய இடங்கள்ல போயிட்டு அவர் வந்து இஷ்யூ பேஸ்டா வந்து ஒவ்வொரு நாளைக்கும் 2-3 இடத்துல வந்து பேசிட்டே இருக்காரு. ஸோ எங்க எதை பேசணும், எதை வந்து பேசினாலும் எதிர்ப்புகளை சம்பாதிச்சாலும் அதை வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு ஸ்பீச்ல வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து கொதிநிலை அரசியல்லே இருக்கவங்க மட்டும்தான் தெரியும். இப்போ அதிமுகலையும் இந்த மாதிரி பேசுற ஆட்கள்லாம் இல்லையே. ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா மேம்போக்கா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை விட்டுறாங்க, போறாங்க. அதனால விஜய் வந்து இதை பத்தி பேசாம இதை தவிர்த்தது அப்படிங்கிறது கூட இருக்க ஆலோசனை சொல்றவங்க மூலியமா அவர் தப்பிச்சுக்கிட்டார் அப்படின்னு தான் நான் வந்து பாக்குறேன். ஏன்னா இந்நேரம் அந்த விஷயத்தை பத்தி அவர் பேசியிருந்து அங்க ஏதாவது ஒரு சமூக பிரச்சனை ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதற்கும் விஜய் தான் வந்து பொறுப்பா இருப்பார். ஸோ அந்த அரசியல்ல பேபி ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டார்டிங்ல இந்த அளவுக்கு பண்றதே வந்து பெரிய விஷயம்.
ம்
அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டோம், நம்ம ஸ்பீச்சை பத்தி தான் 2-3 நாள் எல்லாம் பேசியிருக்காங்க, நம்ம திருப்பி அரசியல்ல சென்டர் பாயிண்டா வந்துட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. ஆனா ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் இதை மறந்துட்டு வேற ஏதாவது பிரச்சனையை பார்க்க எல்லாருமே போயிருவாங்க. நீங்க உங்களை அரசியலோட அந்த கொதிநிலையின் நடுவிலேயே வச்சிருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா மக்களும் உங்களை பார்த்துட்டே இருப்பாங்க. இல்லைன்னா 2-3 நாளைக்கு உண்டான ஒரு ஸ்பீச் தான். பட் நீங்க பாருங்களேன், எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து அலசி ஆராய்ஞ்சாச்சு, பிழிஞ்சாச்சு அந்த ஸ்பீச்சை, மாநாட்டை வந்து ரிவ்யூ பண்ணி எல்லாருமே வந்து முடிச்சிட்டோம். பட் இப்பயும் நீங்க உங்களுக்கு ஏதோ ஒரு அதுல பேசுறதுக்கு இருக்கு, அந்த ஒரு அரசியல் நீங்க பாக்குறீங்க. அதனாலதான் இது ஒரு தலைப்பா எடுத்து நீங்க வந்து கேக்குறீங்க. இந்த அளவுக்கு வந்து விஜய் யோசிச்சிருக்க மாட்டாரு, கூட இருக்கவங்க எல்லாம் யோசிச்சு அவரை வந்து காப்பாத்திட்டாங்க அப்படின்னு தான் என்னோட கருத்து.
ஆனா வருண் ப்ரோ, நீங்க சொன்ன ஒரு கருத்துல நான் வந்து முரண்படுறேன்.
ம் ம் ஏது?
இப்ப விஜய் வந்து அந்த மாநாட்டு மேடையில கவினோட ஆணவ படுகொலையை கண்டிச்சிருந்தா அங்க வந்திருந்த ரசிகர்கள்ல அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களே கொந்தளிச்சு போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? முதல்ல இதுவே தப்பு தானே.
தப்புதான்,
இப்ப முக்குலத்தோர் சமூகத்துல சுர்ஜித் அப்படிங்கிற ஒருத்தன் ஜாதிய திமிர்ல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை கண்டிக்கும் போது எப்படி அது ஒட்டுமொத்த சமூகத்தையுமே கண்டிக்கிற மாதிரி ஆகும்? என்ன அந்த சமூகத்துல இருக்கிற எல்லாருமே சுர்ஜித் மாதிரி கையில அருவாளோட தனம் தானே நாலு கொலை பண்ணிக்கிட்டா இருக்கிறாங்க. இப்படி ஒரு சமூகத்தையே இப்படிதான் அவங்க அப்படின்னு பொதுமைப்படுத்துறது ரொம்ப தப்பு இல்ல. ஜெய்பீம் படத்துல உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த போலீஸ் வந்து விசாரணை அறிக்கைய சூர்யா கையில கொடுக்கும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து போலீஸை பார்த்து கேட்பாரு. இந்த கம்யூனிட்டியில இருக்கிறவங்க எல்லாருமே அடிக்கடி திருட்டு வழக்குல கைதாகிறது இயல்புதான் சார் அப்படின்னு சொன்ன உடனே சூர்யா வந்து ஒரு பதில் சொல்வாரு. முதல்ல ஒரு கம்யூனிட்டியை சுட்டி காட்டி அவங்க இப்படிதான் அப்படின்னு காயின் பண்றதை நிறுத்துங்க, தப்பு.
முத்திரை குத்ததே தப்பு.
ஏன் உங்க ஜாதியில திருடுங்க இல்லையா, என் ஜாதியில திருடுங்க இல்லையா, எல்லா ஜாதியிலையும் பெரிய பெரிய திருடங்க இருக்கிறாங்க, அதனால ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அப்படி அடையாளப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுவார். அதேதான் இங்கேயும் பொருந்தும். நீங்க இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவர், ரெண்டாவது விஜய் ஏன் வந்து இதையெல்லாம் பேசணும்னு நாம கேக்குறோம்னா, இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிற ஊடக வெளிச்சம் நினைச்சு பார்க்கவே முடியாது. நாம் தமிழர் கட்சி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊடக வெளிச்சத்தை வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. நீங்க தும்புனா அது ஒரு நியூஸ் அப்படின்னு மக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இப்படிப்பட்ட சமூக பிரச்சனைகளை எல்லாம் கையில எடுத்து பேசும்போது அதை உங்களை பின்பற்றக்கூடிய அந்த ரசிகர்களாகட்டும் தொண்டர்களாகட்டும் அவங்க எல்லாம் வேத வாக்கா எடுத்துக்கிட்டு பின்பற்றுவதற்கு ஒரு வாய்ப்பா இருக்கும்ல. ரெண்டாவது அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம பெருசா அட்ரஸ் பண்ண மாதிரி இருக்கும்ல. இப்ப ஒண்ணு வேணாம் ப்ரோ, செம்மணி புதைகுழியை தோண்டி எடுக்கிறாங்க, பச்சை குழந்தை, கை குழந்தையோட எலும்பு கூட எல்லாம் கிடைக்குது.
இப்ப பையோட பள்ளிக்கு போற குழந்தை
ஒரு தமிழனாக ஒரு பையோட ஸ்கூல் பையனோட எலும்பு கூடு கிடைக்குது. யார் அவங்க? தமிழர்கள் தானே. நீ யாரு? ஒரு தமிழன் தானே. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, உனக்கு ஆடலையா? நம்ம மக்கள் தானே கொன்னு புதைச்சிருக்கிறானே, நீ ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை கண்டிக்கிறேன், இது என்ன அவலம்? இந்த நாகரீக உலகத்துல இப்படிப்பட்ட ஒரு கொடுஞ்செயலா? என்னுடைய தமிழ் சொந்தங்களை இப்படி கொன்னு புதைச்சிருக்கிறாங்களே, இதுக்கு உரிய நீதி கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த விஷயம் ஒரே நாள்ல இன்டர்நேஷனல் நியூஸா மாறி இருக்கும்ல. அப்ப அதைத்தானே நாங்க கேக்குறோம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு சும்மாவாச்சும் ஒரு குரல் கொடுங்க. அட நீங்க ட்விட்டர்ல போடுவீங்கல்ல, மாவீரம் போட்டுறதும் மாவீரம் போட்டுறதும், அது மாதிரி இதுக்கு ரெண்டு வரியில ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்லுங்க. யாருக்கு பயப்படுறீங்க? ஒருவேளை சொன்னா ராஜபக்சேவோட பையன் நமல் ராஜபக்சே ஏதாச்சும் கோச்சுக்கு வரா? ஏன்னா இவரு அரசியல் கட்சி தொடங்கி வரும்போது நமல் ராஜபக்சே தான் வாழ்த்து சொன்னார்.
சோ செம்மணி புதைகுழியை பத்தி ஏதாச்சும் சொன்னா அவர் எதனா கோச்சுக்குவாரு அப்படின்னு பயப்படுறீங்களா? இப்படி அந்த சமூகத்துக்காரன் ஏதாச்சும் சொல்லுவான், அதனால நான் வந்து ஆணவ படுகொலையை பத்தி பேச மாட்டேன், அவன் ஏதாச்சும் சொல்லுவான், அதனால நான் வந்து செம்மணி புதைகுழியை பத்தி பேச மாட்டேன்னா, எல்லாரும் ஏதாச்சும் சொல்லுவாங்க, அதுக்காக நான் வந்து முக்கியமான அரசியல் பிரச்சனைகள் எதையுமே பேச மாட்டேன்னா நீங்க எதுக்குதான் அரசியலுக்கு வரணும்? ரெண்டாவது பாட்டை பத்தி சொன்னீங்க. எனக்கு இந்த பாட்டை பத்தி சொல்லும் போதுதான் நம்ம லயோலா மணி பேசுனது ஞாபகத்துக்கு வருது.
ம் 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 ம்
இது வரைக்கும் விஜய் வந்து என்ன பெரிய கருத்து சொல்லிட்டாரு அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் சொல்லல, போக்ரி படத்துல ஒரு பாட்டு வரும்ல, தீப்பந்தம் எடுத்து தீண்டாமைய கொளுத்து.
ஏன் பதிலே இப்போ அதாங்க இருக்கும்போது, இந்த சாதி கொலைக்கு ஆணவ கொலைக்கு பதிலாக பேசுறதுக்கு பதிலாக ஒரு சீன் வந்து ஜனநாயகன் படத்துல வச்சுட்டா முடிஞ்சு போச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஓ, அதுவே போதும்.
அங்க மேட்ச் பண்ணிருவாங்க. அது அவங்களோட லாஜிக்கு. இப்போ சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா வந்து இப்போ மேடைகள் ப்ரெஸ் மீட்ஸ் மட்டும்தான் வந்து ஒரே வழி. இப்போ எடப்பாடிக்கோ MK ஸ்டாலினுக்கோ இந்த மாதிரி வந்து அரசியல் மூலியமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெளிச்சத்தில் மட்டும்தான் வந்து மக்கள்கிட்ட அவங்களோட செய்திகளை கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ இவருக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, படத்தின் மூலியமா இதை வந்து பேசிட்டு ஒரு சீன் வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பாத்தீங்களா தளபதி எப்படி ஒரு சீன் வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த அளவுக்கு ரீச்சும் ஆகும். ஆனா உங்களுக்கு பிடிக்குதோ இல்லை ஏத்துக்கிறீங்களோ இல்லையோ ரீச் ஆகும். அவரை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இப்ப பேசல கண்டிப்பா படத்துல ஏதாவது ஒரு சீன் இருக்கும், இந்த மாதிரி வச்சிருவாரு, கண்டிப்பா சேர்த்துருவாரு.
படத்துல ஏதாச்சும் ஒரு சீனை சேர்த்துருவாரு.
ஏன்னா இப்போ அரசியலுக்கு ரொம்ப நாளுக்கு வரதுக்கு முன்னாடியே GST பத்தி எல்லாம் வந்து சீன் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போன படத்தெல்லாம் வந்து மைக்கை கொண்டு வந்து ஐ மீன் லைக் கேம்பைனை தொடங்கட்டுமான்னு சொல்லியிருந்தாரு.
ஓகே ஓகே ஓகே.
அதற்கு ஒரு முன்னாடி படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன விஷயத்த வந்து அரசியல் சம்மந்தம், அதாவது போஸ்டர் ரெடி அண்ணன் ரெடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்காருல்ல, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஜனநாயகன் படத்துல இந்த மாதிரி ஒரு சீன் வச்சுட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறாரோ என்ன. அப்ப என்ன ஆச்சு, ஈயம் பூசினா மாதிரியும் ஆச்சு, பூசாத மாதிரியும் ஆச்சு. இப்ப நீ இல்லைங்க, இப்போ இதை எடுத்துக்கோங்களேன், இந்த பசங்க வீடியோ பண்ணாங்கல்ல ஒரு, ஆமா, அந்த வீடியோக்கு பொதுவா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே கீழே வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது மாதிரி வந்து தப்பு தான், நான் அந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான், இந்த மாதிரி பல பேர் என் சமூகத்துல கெட்டு போறான், அதை அழகா வந்து பிரதிபலிச்சிருக்கீங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
நல்ல டெக்னிக். ஆமா. ம்
ஆனா இதெல்லாம் ஒரு 2 நாளைக்கு தான். மூணாவது நாள்ல இருந்து என்னாச்சு, டேய் எங்களை என்னடா இந்த மாதிரி நீ முத்திர குத்துறியாடா, தப்பா சொல்றியாடா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ஹேட் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்தின் பேர்ல இருக்க பேஜஸ்ல அந்த சமூகத்தை சார்ந்தவங்க ஆமாடா அப்படிதான்டா வெட்டுவோம், எங்க ரத்தத்திலே ஊறி இருக்குடா அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
ம்
அப்படி இருக்கிற இந்த சொசைட்டில நீங்க வந்து இப்படி பேசிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உடனே விஜய் அப்படி பேசிட்டாரேன்னு உங்களை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து வேற ஒரு அரசியலை நம்பக்கூடிய பின்பற்றக்கூடிய நீங்களே வந்து பாராட்டிட்டு போவீங்க ஒரு பெரிய மனசா. ஆனா பெரும்பான்மையான மக்கள் அந்த அளவுக்கு இன்னும் பக்குவப்படலை அப்படிங்கிறது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் தான். அந்த வகையில அதை பார்த்து பயந்து ஒதுங்குறாங்கங்க.
ம்
திமுக என்ன பண்ணும், அதிமுக என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா இதை பார்த்து பயந்து ஒதுங்காது, இதை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம் அப்படின்றத அவங்க காலங்காலமா தெரிஞ்சு வச்சுக்கனால அதை மெனிப்புலேட் பண்ணுவாங்க, அதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இதை பார்த்து வந்து பயப்படுறது அப்படிங்கிறது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்ப நீங்க அதை நேரடியா பேசிட்டீங்கன்னா 2 நாளைக்கு வந்து சமூக போராளி விஜய்னு வந்துடும். மூணாவது நாள் சூப்பரா ஒருத்தர் கிளப்பி விடுவான், பாத்தியாடா நம்ம சமூகத்தை வந்து பலி கொடுத்து இவன் வந்து வரலான்னு பாக்குறான், என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம சமூகத்தை சார்ந்தவன் மட்டும் இல்லாம அந்த சமூகத்துக்கு சப்போர்ட்டுக்கு வர போறான்டா அப்படின்னு சொல்லிட்டு பிராண்ட் பண்ணி ஒதுக்கிடுவாங்க.
ம் ம்
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அதை தவிர்த்திருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுது. அவர் ஒரு பொட்டன்ஷியலா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க சொன்ன ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஏத்துக்கிறேன். நீங்க தும்பனாலும் நியூஸ், அந்த அளவுக்கு ஊடக வெளிச்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு அட்வான்டேஜா இருந்தாலும் அதை தாண்டி வேற எதுவுமே இல்லையே, ஸ்டஃபே இல்லை.
ம் ம் ம்
இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வர்றாரு அவரு, அவங்க எதை எதெல்லாம் வந்து பேசணும் பேசக்கூடாது அப்படின்னே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் களத்துக்கு வந்தாதான் அவங்களுக்கே வந்து புரியும். அந்த வகையில இந்த மாதிரி விஷயங்களை வந்து கடந்து போறது அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆலோசனையின்படி கடந்து போயிட்டாரு. ஆனா வரக்கூடிய படத்துல வந்து ஒரு சீனா வச்சாலே பாத்தீங்களாப்பா எங்க தளபதி பேசிட்டாருன்னு லயோலா மணி வந்து அது விளையாட்டுக்கெல்லாம் சொல்லுங்க, அவரு சீரியஸாவே சொல்றாரு. உங்களுக்கு புரியுதா? அப்படிதான் வந்து விஜயே வந்து பாக்குறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அந்த மேடையில பேசுறப்ப கூட வந்து அவரோட படத்தோட ஒரு பஞ்ச் டயலாக்கின் ஒரு 30 நிமிஷம் ஸ்பீச் மாதிரி தான் அது வந்து இருந்துச்சு.
ஆமா ஆமா
அதோட டோனா இருக்கலாம், அவர் சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கலாம், அவருக்கே தெரியாம நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க, தன்னை பத்தியே அவர் வந்து பேசிட்டே இருந்தார்.
தலைவா, அந்த கையில நோட்ஸ் கொடுத்திருந்தாங்கல்ல, அதுல வந்து எழுதி வச்சிருந்தாங்க, ரவுண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆமா, அதுல விஜய் விஜய் விஜய்னு
ஆஹா, அது ஓகே, ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருந்தாங்க. இந்த பக்கம் வந்து இந்த டயலாக சொல்லும் போது இப்படி ரியாக்ஷன் பண்ணணும் அப்படிங்கறதையும் எழுதி வட்டம் போட்டு வச்சிருந்தாங்க.
புரியுதா? சினிமால ஸ்கிரிப்ட் பேப்பர் இப்படிதான் இருக்கும்.
இந்த பக்கம் மதுரை மேலூர் விஜய், மதுரை மேற்கு விஜய், நீங்க ரைட்ல பாக்கணும் லெப்ட்ல பாக்கணும் அப்படின்னு எழுதி வச்சிருந்தாங்க.
சினிமா ஸ்கிரிப்ட், சினிமா ஸ்கிரிப்ட்.
அதான் சொல்றேன், அவர் தன்னை இன்னுமே வந்து நடிகனாத்தான் வந்து பாக்குறாரே தவிர தான் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறோம், இத்தனை லட்சம் பேரு நம்மளை நம்பி வந்திருக்கிறாங்க அப்படின்னு எந்த ஒரு பொறுப்புணர்வும் அவர்கிட்ட இல்ல.
உங்களுக்கு இந்த வீடியோ ஞாபகம் இருக்கா? இந்த போஸ்ட் ஒரு மெரூன் கலர்.
சொல்லுங்க. ஆமா ஆமா, இருக்கு இருக்கு.
நான் வந்து படங்கள்ல நடிக்கிறது மட்டும் இல்லாம அந்த அது இருக்குல்ல, அந்த டோன்ல இங்க பேசினா வேலைக்கு ஆகாது.
ம்
சினிமாட்டிக்கா பேசினாதான் வேலைக்கு ஆகும். அதனால அது மன்னிப்பு கேட்கணும்னா அந்த டோனு, எல்லாரையுமே கவர்ந்து இழுத்து வந்து சுண்டி இழுக்கணும்னா வந்து இந்த டோனு. ஸோ பேசிக்லி இப்போ வரைக்கும் அவர் ஒரு சினிமா ஆர்டிஸ்டா தான் இருக்காரு. ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, அந்த பேப்பரை வேணுன்ட்டே ஒருத்த போட்டோ எடுத்து எவங்க வெளியிட்டான், அதை கண்டுபிடிங்க நண்பர்களே. உங்களோட கட்சியில நிறைய பேர் போட்டோகிராஃபர் கருப்பாடுல அவன் ஒருத்தன் இருக்கான், அவன் ஒரு போட்டோகிராஃபர், நான் பார்த்திருக்கேன், அவன் பேரு நான் தெரியும், நான் சொல்லுவேன்.
கருப்பாடு நிறைய இருக்குப்பா.
அவன் வந்து பாத்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் போய் போட்டோ எடுப்பான், எல்லா நேருக்கும் போட்டோ எடுப்பான். அவன் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த போட்டோ எடுத்து வித்துட்டான்னு நினைக்கிறேங்க பாதி ரேட்டுக்கு.
ம் ம் ம்
ஏன்னா கரெக்டா அதை எடுத்து அதை விட்டுருக்காங்கன்னா டக்குன்னு ராஜ்பவன் அண்ணன் வேணா சந்தேகப்பட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா அண்ணன் வந்து எப்பவுமே மேடையில இருப்பார்.
பின்னாடிதான் இருப்பாரு.
நான் ஜோக்கு, நான் அண்ணன் வந்து லைக் அவர் வந்து எப்பவுமே மேடையில இருக்காருன்றதுனால சும்மா சொன்னேன். அந்த போட்டோகிராஃபருங்க இருக்காங்கல்ல, அதுலதான் எவனோ ஒருத்தன் எடுத்து வந்து கொடுத்துருக்கான். சூப்பரா அதை எடுத்து கொடுத்தோன்னு பாத்தீங்களா, நம்ம இன்னைக்கு அதை வச்சு வந்து ஒரு கண்டுபிடிச்ச ஒண்ணு பேசிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு அது ஒரு சினிமா ஸ்பீச்சா தான் அவரே வந்து வச்சு அதை நம்ம ஏங்க இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கணும், எனக்கு புரியவே இல்லை.
ம் இல்ல தலைவரே, திரும்ப திரும்ப நான் எங்க வந்து நிக்கிறேன்னா, நீங்க ஒரு நடிகரா இருந்தீங்கன்னா உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
கேள்வி கேட்க போறதில்ல
நீங்க மாற்றம்னு சொல்லிக்கிட்டு வரீங்க, நான் தான் அடுத்த சிஎம்னு சொல்லிக்கிட்டு வரீங்க. நீங்க ஆள போற இல்லைன்னா ஆள துடிக்கிற நாட்டுல ஒரு மிகப்பெரிய சமூக அவலம் நடக்குது, நீங்க அதை கண்டும் காணாம போறீங்க அப்படின்னா நீங்க என்ன தலைவர்? ஒரு தலைவன்னா யாரு தலைவா? நீங்களே சொல்லுங்க. இது வரைக்கும் இருக்கிற சமூக அவலத்தை எல்லாம் மாற்றி ஒரு புரட்சிகர புதிய சமூகத்தை படைக்கிறவன் தானே உண்மையான புரட்சியாளன் தலைவன் எல்லாருமே.
தலைவர்.
ஐயோ நான் அவங்கள பத்தி பேச மாட்டேன், அவங்கள பத்தி பேசுனா அவங்கள பகச்சிக்கிற மாதிரி ஆயிடும், அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் என் படத்தை ஓட விட மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, எனக்கு தான் நஷ்டம்.
பார்க்காம போயிடுவாங்க.
இதுக்கு ஒரு முன்னுதாரணமும் இருக்கு. அதுக்கும் நம்ம சூர்யா தான் வராரு. ஜெய்பீம் படத்துல ஒரு கேலண்டர்ல ஒரு சமூகத்தை பிரிக்கிற மாதிரியான சின்னம்.
ஜெய்பீம் இல்ல, அதெல்லாம் நீங்க ஆர்சன் வெல்லஸ் பத்தி சொன்னாங்களே, கேப்ரியல் சொன்னார்ல அப்படின்னு நீங்க கூட வந்து மேற்கோள் காட்டியிருந்தீங்க.
ஆமா.
எனக்கு உடனே ஞாபகம் வந்தது சூர்யா தான். அதோட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், பேசக்கூடாததை பேசி சினிமா பிரபலமா நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வியாபாரத்துல ஒரு பெரிய வந்து கெடுதல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சூர்யா தான். அதை சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தும் அவர் வந்து கூடா நட்பினால அதை வந்து சரி செய்யாம போய் இன்னைக்கு வரைக்கும் அதற்கான பலனை வந்து
இன்னைக்கு வரைக்கும் அவருடைய எல்லா படத்துக்கும் அந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டி வந்து
பேக்லாஷ் இருக்கு, பாய்காட் பண்றாங்க.
எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமா, பாய்காட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
பாய்காட் பண்றது மாதிரி
பெரிய அளவுக்கு அவரும் நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு.
இல்ல. இன்னைக்கு நான் திமுக கூட சேர்ந்து அரசியல் இறங்க போறது இல்லைன்னு சொல்லி நீங்க அறிக்கை வெளியிடுற அளவுக்கு வந்து உங்களை கூப்பிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்பெகுலேஷன் உங்க மேல விஜய்க்கு எதிராக வந்து இது வந்து யாரு கிளப்பி விடுறது, திமுகவை கூட கிளப்பி விட்டுருக்கலாம், சூர்யா வராரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
ஸோ வராரோ இல்லையோ உங்களுக்கு பாதியோ சூர்யா வந்து விஜய்க்கு எதிர அப்படிங்கிற மாதிரி உண்டாக்கியாச்சு இல்ல. ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அதுக்கான பலியாடா வந்து சூர்யா மாறி இருக்காரு. அதெல்லாம் பார்த்து பட்டுட்டு தான் வந்து விஜய் வந்து ரொம்ப இது. ஆனா நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு விஜய் வந்து அதை சேஃபா ஹேண்டில் பண்ணிட்டாரு, பண்றாரு. ஆனா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் இதை வந்து இக்னோர் பண்ணிட்டே இருக்க மாட்டாங்க. பரவாயில்ல,
இப்படியே நீங்க எத்தனை விஷயத்துக்கு அமைதியா இருப்பீங்க?
நீங்க எனக்கு பிரச்சனை நடக்கும் போது எனக்காக நீங்க பேசல, இன்னொருத்தங்க பிரச்சனை நடக்கும் போது அவனுக்காகவும் பேசிருக்க மாட்டீங்க, அவனும் அதை கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா பாதிக்கப்பட்டவன் தான் வந்து பாத்தீங்கன்னா அதை ஈஸியா மனசுல எடுத்துப்பான். பாதிக்கப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவன் தான் வந்து நம்மளுக்காக பேசல விஜய், அப்ப நம்மளுக்கான தலைவர் இல்லை போலன்னு சொல்லிட்டு மத்தவனோட அவனுக்கு தான் உரைக்கும்.
நிச்சயமா.
அந்த அரசியல் அவனுக்கு யாரும் சொல்லித்தர தேவையில்ல, புரியும். அது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுலையும் ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க வந்து அதை கடந்து போறப்போ எல்லாருமே அதை வந்து புரிஞ்சுப்பாங்க. இன்ஃபேக்ட் நீங்க வந்து தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு பேசிட்டேன், ஏதோ கடமைக்கு வீட்டுல கூப்பிட்டு பேசிட்டேன், நீங்க வாய்ஸ் கொடுத்தீங்க, அந்த நியூஸ் எல்லாமே வந்தது, அதை உங்க வீட்டுல கூப்பிட்டு பேசுனதுக்கு பேசாமலே இருந்துக்கலாம்.
ம் ம்.
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த தூய்மை பணியாளர்களே வந்து எல்லாருமே விஜய் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு எடுத்துக்க மாட்டாங்க. சில பேர் வந்து அரசியல் புரிஞ்சவனுக்கு புரியும், அது விஜய் ஏன் இங்க வராம நம்மளை அப்படி கூப்பிட்டு வந்து பேசுறாரு, இது வந்து அவரோட அரசியலுக்காக நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அங்க வந்தாங்களே நிறைய RSS ஓட சொம்புங்க, அவங்களுக்கும் விஜய்க்கும் அந்த விஷயத்துல வேற என்ன வித்தியாசம்?
ஆமா ஆமா.
அதை வச்சு அவரும் ஒரு அரசியல் லாபம் தேடிக்கிறாரு. அதை தாண்டி வந்து நம்மளுக்காக உண்மையா குரல் கொடுக்குறாரா இல்ல அவரோட அரசியலுக்கு நம்மளை பயன்படுத்திக்கிறாரா அப்படிங்கறத வந்து கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்க எல்லா சமூகத்திலயும் இருக்காங்கல்ல, அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவங்க வந்து விஜய் வந்து
எங்க வைக்கணுமோ அங்க வைப்பாங்க.
விஜய் தன்னை எங்க வச்சிருக்காரோ அங்கேயே விஜய் வைப்பாங்க. விஜய் ஒரு நடிகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயே தான் வச்சிருப்பாங்க. அவர் இன்னும் ஒரு முழு நேர அரசியல்வாதியா அவங்க சீரியஸா ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது
சோ இதுதான் ஜனநாயகனுக்கு பின்னாடி இருக்கிற கதை.
கதை.
அவருடைய படம் வந்து எந்த நஷ்டமும் இல்லாம ஓடணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிப்பட்ட சமூக அவலங்களை எல்லாம் அவரு சகிச்சுக்கிட்டு போயிட்டாரு.